கர்நாடகாவின் KRS Kabini அணைகளிலிருந்து 25,500 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் Hogenakkal காவிரி ஆற்றில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. கர்நாடக மாநிலம் மைசூர், குடகு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை மற்றும் கேரளாவின் வயநாடு பகுதியில் பெய்து வரும் மழையின் காரணமாக கபினி அணையின் மொத்த கொள்ளளவான 84 அடியை எட்டியுள்ளது. அதேபோல கிருஷ்ணராஜசாகர் அணை 107 அடியை எட்டியுள்ள நிலையில் KRS Kabini அணைகளிலிருந்து காவிரியில் திறந்துவிடப்படும் நீரின் அளவு 25,500 கன அடியாக அதிகரித்துள்ளது. கடந்த 13ஆம் தேதி திறக்கப்பட்ட 20,000 கன அடி தண்ணீர் Hogenakkal வந்தடைந்ததை அடுத்து பெரியபாணி, பிரதான அருவி, சினி அருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதனால் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் பொதுமக்கள் இரவு நேரத்தில் ஆற்றை கடக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.